Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
T N E card dot com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து இந்த ஆய்வு மூலமாக ஒரு படி மேலே சென்று இந்த கிமு முன்னூறு என்பதிலிருந்து கிமு எண்ணூறுக்கு எடுத்துட்டு போறார். அது உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. ஒட்டுமொத்தமாக அனைவருமே வரவேற்கணும், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா இப்ப என்ன இந்திய தொல்லியல் துறை கேட்கிறாங்கன்னா, இதற்கு சான்றுகள் கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப இதற்கு என்ன சான்றுகள்? ரெண்டாவது, இது ஏன் பொலிட்டிசைஸ் பண்றீங்க? ஏன்னா ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இப்ப இவர் இவங்க வந்து எண்ணூறுன்னு கூட நிறுத்துறாங்க. உடனே அவன் என்ன சொல்றான், முன்னூறு அப்படின்றாங்க இல்லைங்களா? அப்ப இது ரெண்டு பேரும் பந்தாடிட்டு இருக்காங்க தமிழருடைய வரலாற்றை. இவர் திருத்தங்கள் திருத்தங்கள் கேட்டிருக்காங்கிறத முதல்ல செய்தியாகுது. திருத்தங்கள் கேட்டிருக்காங்க, அறிக்கையில இப்ப இந்த மாதிரி திருத்தங்கள் கேட்டிருக்காங்க செய்தியாகி உடனே வந்து பாலகிருஷ்ண ஐஏஎஸ் வந்து அதுக்கு வந்து ரியாக்ட் பண்றாரு, சு வெங்கடேசன் ரியாக்ட் பண்றாரு, எல்லாருமே பண்றாங்க. அதற்கு பிறகு அடுத்த நாள் இவர் பதில் அனுப்புறாரு, அந்த பதிலும் செய்தியாகுது. பாலகிருஷ்ண ஐஏஎஸ் போன்றவர்களை வந்து பாத்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம் என்கிற அடிப்படையில அது திராவிட நாகரிகம் அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. அவருடைய குருநாதர் வந்து பாத்தீங்கன்னா ஐராவத மகாதேவன் காலத்திலிருந்து அவர்கள் சிந்துவெளி நாகரிகத்தை திராவிட நாகரிகம் நிலைநிறுத்திட்டாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து வைகை நாகரிகம் வரையிலும் கொண்டு வந்து ஒரு ஒரு வரலாற்று இணைப்பை கொண்டு வந்து இது எல்லாமே திராவிட உடைய நாகரிகம் என்பதுதான். இப்படிதான் அவங்க வந்து நிலைநிறுத்த அவங்க முயற்சி பண்ணாங்க. நூற்றி பத்து ஏக்கர் வந்து ஒரு ஊர் இருக்குதுங்க. அதுல ஐந்து ஏக்கர் ஒரு ஓரமா வந்து நீ குழி தோண்டி சில இதெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் உடனே அந்த ஊரை பற்றியே நீங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வந்து விடக்கூடாது, சரிங்களா? முடிவுக்கு வந்து இது வைகை திராவிடத்துல இது வந்து சிந்துவெளியிலிருந்து வைகை நாகரிகம் என்று புத்தகம் எழுத நீங்க அனுமதிக்க கூடாது.
வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் மற்றும் தமிழியல் நடுவம் அமைப்பினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய வளர் மெய்யறிவான் என்கிற விஸ்வாசார் இருக்கிறாங்க. சமீபத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய தொல்லியல் துறை தொடர்பான சில சர்ச்சைக்குரிய விஷயங்கள் குறித்து நம்ம விரிவாக அவரிடம் கேட்டறிய போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்காங்க சார். சார், அண்மையில பார்க்கிறோம், தொல்லியல் இந்திய தொல்லியல் துறை அதிகாரி அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய அந்த ஆய்வுகள் அப்படிங்கிறது ஏற்கப்படாமல் இருக்கிறது. மத்திய அரசால் சில திருத்தங்கள் செய்யப்பட்டு வெளியிடுவதற்காக அவங்க சொல்றாங்க. அதுவும் பதினைந்து மாதங்கள் கழித்து இப்படி ஒரு கருத்தை வெளியிடுறாங்கன்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட அமைப்புகள், குறிப்பாக எம்பி சு வெங்கடேசன் அவர்கள், இவர்கள்லாம் பேசி இருக்கிறார்கள். இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன? இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய ஆய்வறிக்கை என்ன சொல்கிறது?
ஆஹ் இதுல வந்து அவங்க ஏற்கவில்லை அப்படின்னு முதல்ல சொல்லலைங்க. திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய அறிக்கையை நாங்கள் ஏற்கவில்லை அப்படின்னு அவங்க எங்கேயும் சொல்லல. அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்பவர் ஏஎஸ்ஐ என்று சொல்லக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய தொல்லியல் துறையினுடைய பணியாளர். அவர் அவர் அதிகாரி. அவர் அவர் வந்து முதல் கட்டம் மற்றும் இரண்டாம் கட்டம் கீழடியில் ஆய்வு செய்வதற்காக அங்கே அவர் வந்து அனுமதிக்கப்படுகிறார். அது முழுக்க முழுக்க இந்திய அரசினுடைய தொல்லியல் துறையினுடைய செலவு அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவர்கள் தான் அதற்காக பணம் செலவு செய்கிறார்கள், பட்ஜெட் ஒதுக்கீடு பண்றாங்க. அதன் காரணமா அவர் அங்க போய் முதல் மற்றும் இரண்டாம் கட்ட ஆய்வுகளை இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரையிலும் கிட்டத்தட்ட அந்த மூன்று இரண்டு ஆண்டுகள்ல அவர் இரண்டு கட்டமா ஆய்வுகள் செய்றார். ஆனால் இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆய்வறிக்கையை சமர்ப்பிப்பதற்கு எடுத்துக்கொண்ட காலம் வந்து ஆறு ஆண்டுகள் முடிந்து ஏழாவது ஆண்டுலாம் சமர்ப்பிக்கிறார். நீங்க பொதுவா ஒரு அகழ்வாய்வு செய்யக்கூடிய செஞ்சுட்டாங்க அப்படின்னா நம்மளாம் ஒரு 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 படிக்கிறோம்னு வச்சுக்கலாம், படிச்சுட்டு இல்ல ஒரு ஆய்வு செய்யறோம்னா அது உடனே அறிக்கை எழுதுனாதான் அதுல வந்து மிகச்சரியாக அதுல ஒரு அந்த அந்த உணர்வு இருக்கும். அதுல வந்து நம்ம பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்ல முடியும். சில வேளைகளில் நம்ம எடுத்திருக்கக்கூடிய சோதனைகள், இந்த லேப் டெஸ்ட், லெபார்டரி டெஸ்டுக்காக அதற்கு சில நாட்கள் ஆகலாம்னு வச்சுக்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்குள்ள அவர் சமர்ப்பிச்சிருக்கலாம். மாறாக அவர் என்ன சொல்லிட்டாருன்னு வந்து பாத்தீங்கன்னா, நாங்க அதற்கிடையில அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல அஸ்ஸாமுக்கு அவர் மாற்றிடுறாங்க. ஆஹ் எனவே நான் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள போனா மட்டும்தான் என்னால வந்து அறிக்கையை சமர்ப்பிக்க முடியும் அப்படின்னு ஒரு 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 வித்தியாசமான ஒரு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. இதற்காக நீதிமன்றமே போறாரு. ஆஹ் அதன் பிறகு அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நீதிமன்றம் வச்சு தமிழ்நாட்டுல போய் எழுதுங்க அப்படின்னு அனுப்பிச்சிடுறாங்க. இது ஒரு வியப்பான விந்தையான ஒன்று. இது நம்ம இன்னொரு காணொலியில பார்க்கலாம். இப்ப நம்ம நேரடியா இதற்கு வரும்பொழுது இவர் அறிக்கையை சமர்ப்பிச்சிடறாருங்க. சமர்ப்பிச்சதுல என்ன சொல்றாங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சமர்ப்பிக்கிறாரு. ஆஹ் இரண்டு ஆண்டுகள் கழித்து அவங்க என்னன்னா, நீங்க பொதுவா எங்களுடைய ப்ரொசீஜர் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்படி ஒரு ஆய்வாளர் களத்திற்கு சென்று ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த ஆய்வறிக்கையை வந்து அவருடைய தலைமையகமான ஏஎஸ்ஐ என்று சொல்லக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய டைரக்டர் ஜெனரலுக்கு வந்து அனுப்பணும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவர்கள் ஒரு வல்லுநர் குழு வச்சிருப்பாங்க. அந்த வல்லுநர் குழுவிட்டு அதை கொடுப்பாங்க. அவங்க அந்த தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பக்க ஆய்வறிக்கைகளையும் ஆய்வு செய்துவிட்டு சரியா இருந்தது அப்படின்னா உடனே வந்து வெளியேற்றுவாங்க. இல்ல அதுல சில திருத்தங்கள், ஒரு சில எழுத்துக்கள் சரியில்லாம இருக்கு. இப்ப இதுல கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மேப்ல வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்கு, தெளிவு இல்லாம இருக்கு, அதுக்கு பதிலா வேற நல்ல மேப்பா வைங்க. அப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா இந்த கீழடி நாகரிகம் என்பது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிமு எண்ணூறிலிருந்து ஐநூறு ஆண்டு காலகட்டம் இருக்கலாம் அப்படின்னு அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. ஆஹ் ஆனா அவருக்கு அதற்காக சான்றுகள் வந்து பாத்தீங்கன்னா கார்பன் டேட்டிங் மெட்டீரியல் வந்து கிமு முன்னூறு வரைக்கும் தான் இருக்கு. சோ இந்த கிமு எண்ணூறுல இருந்து ஐநூறுக்கான கார்பன் டேட்டிங் அல்லது வேறு விதமான, பொதுவா நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, நமக்கு இப்ப கார்பன் டேட்டிங்கிற சொல் வந்து நமக்கு எல்லா ஓரளவுக்கு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த கார்பன் டேட்டிங்கிறது என்னன்னா, எந்த ஒரு பொருள்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கரி என்று சொல்லக்கூடிய கார்பன் வந்து படிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது எத்தனை அளவுக்கு படிந்திருக்கிறது என்பதை கொண்டு அது எத்தனை ஆயிரம் ஆண்டு காலம் என்று எத்தனை நூறு ஆண்டு காலம் கணக்கெடுப்பாங்க. அதற்கு பேர் தான் கார்பன் டேட்டிங் அப்படிங்கிறது. அது ஒரு சயின்டிபிக்கல் மெத்தட். இது மாதிரி நிறைய வந்து அறிவியல் முறைகள் இருக்கின்றன. அதை வந்து ஏஎஸ்ஐயும் உலக அளவில் இருக்கக்கூடிய தொல்லியல் ஆய்வறிஞர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் ஏராளமான சோதனைகள் இருக்கின்றன. அதற்கான சோதனை சாலைகள் வந்து முதல்ல வெளிநாட்டுக்கு அனுப்பணும். இப்ப மும்பையிலேயே வந்துருச்சு. சோ இந்தியாவிலேயே நிறைய இடங்கள்ல அதற்கான, குறிப்பாக மும்பையில நிறைய இருக்கு. அதற்கான ஆய்வுகள் எல்லாம் மேற்கொண்டு இவர் வந்து சமர்ப்பிச்சிருக்காரு. அதுல அவங்க கேட்ட திருத்தங்கள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இதுதான். நீங்க வந்து வரிசைப்படுத்தினதுல சில குளறுபடிகள் இருக்கு, வரிசைப்படுத்தி கொடுங்க. அப்புறம் அந்த கிராமத்தினுடைய வரைபடம் தெளிவில்லாம இருக்கு, அதனால வேற வரைபடத்தை கொடுங்க. அப்புறம் இந்த கிமு எண்ணூறுல இருந்து ஐநூறுன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, இதை ஆத்தென்டிக்கா நீங்க வந்து உறுதிப்படுத்துங்க, சான்றுகள் கொடுங்கன்னு தான் கேட்டிருக்காரு. இப்ப இது வந்து ரொம்ப இயல்பான ஒண்ணுங்க. அப்ப என்ன செய்யணும்னா, இவர் இது வந்து விளம்பரம் ஏன் எப்ப விளம்பரப்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு வேளை ஒருவேளை இவர் போடுற திருத்தங்களை இந்திய அரசு ஏத்துக்காம வேணும்னே கிடப்புல போட்டு இது நாங்க பப்ளிஷே பண்ண மாட்டோம்னு சொன்னா, அதற்கு பிறகு நீங்க வந்து அதை வந்து ஒரு சமூக மக்களுக்கு, சமூக இயக்கங்களிடம் கொண்டு சென்று அல்லது மக்களிடம் கொண்டு சென்று ஒரு அரசியல் கட்சிகளிடம் கொண்டு சென்று அது இந்திய அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்குமான ஒரு பிரச்சனையா உருவாக்குனா கூட ஒரு லாஜிக் இருக்கு. இவர் திருத்தங்கள் திருத்தங்கள் கேட்டிருக்காங்கிறது முதல்ல செய்தியாகுது. திருத்தங்கள் கேட்டிருக்காங்க, அறிக்கையில இப்ப இந்த மாதிரி திருத்தங்கள் கேட்டிருக்காங்க செய்தியாகி உடனே வந்து பாலகிருஷ்ண ஐஏஎஸ் வந்து அதுக்கு வந்து ரியாக்ட் பண்றாரு, சு வெங்கடேசன் ரியாக்ட் பண்றாரு, எல்லாருமே பண்றாங்க. அதற்கு பிறகு அடுத்த நாள் இவர் பதில் அனுப்புறாரு, அந்த பதிலும் செய்தியாகுது. நான் பதில் அனுப்பிச்சிட்டேன், எல்லாம் சரியா இருக்கு அப்படின்னு பதில் அனுப்பிச்சிட்டேன்னு சொல்லி சொல்றாரு. ஆக இப்போ அதை ஏத்துக்குச்சா ஏஎஸ்ஐ அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதற்கு பிறகு செய்தியை காணோம். சோ நம்ம என்ன கேட்கிறோம்னா, இது வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, உலக ஒட்டுமொத்த மானுடத்திற்கே மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பு. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய இந்த தொன்மம் என்பது இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டு காலத்தோட தான் நிக்குது. ஆனால் உண்மையிலேயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தொடக்கத்திலிருந்தே ஆய்வறிஞர்களும் ஆய்வாளர்களும் சொல்றது என்னன்னா, இப்ப எடுத்துக்காட்டா இப்ப இப்ப நம்ம இதுலயே ஒரு அமர்நாத் ராமகிருஷ்ண ஐயா வந்து மிக முக்கியமா ஒண்ணு வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. என்ன உறுதிப்படுத்தியிருக்காங்கன்னா, நீங்கள் இந்த தமிழருடைய இலக்கியத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்சங்களும் அதனுடைய வரைவு வரைவுகளும் அப்படியே நீங்கள் தொல்லியல் களத்திலே இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. சோ இது மிகப்பெரிய ஒரு நமக்கு வந்து தமிழருக்கான ஒரு தலைநிமிர்ந்து நிற்க வேண்டிய ஒன்று. என்ன காரணம்னா, சங்க இலக்கிய பாடல்கள் எல்லாம் பொதுவாகவே அதாவது கவிதை பாடல்கள் போல பாடல்கள் போல வந்து இத்தனை ஆண்டு காலம் கருதி கருதப்பட்டு வந்தது. அதையெல்லாம் நாங்க வந்து தொல்லியல் சான்றாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை என்று இதே தொல்லியல் ஆய்வாளர்கள் சிறிது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு தோண்டி பார்த்ததுக்கு பிறகும் அதே போல நீங்க இருக்கக்கூடிய இந்த பாடல்கள் இருக்கக்கூடிய அதெல்லாம் நீங்க வந்து பார்க்கும் பொழுது சங்க பாடல்கள் இருக்கக்கூடிய அதே போல புறநானூறு அகநானூறு பாடல்கள் இருக்கக்கூடிய எல்லாம் பல வந்து பொருந்தி போகின்றன என்று சங்க இலக்கியங்கள் பொதுவாக அவர்கள் குறிப்பிடுறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது இன்னைக்கு என்ன சொல்றாங்க, அப்ப எல்லா சங்க இலக்கியங்களுமே இது போன்ற தொல்லியல் சான்றுகளை கொண்ட ஆவணங்கள் தான் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இது மிக முக்கியமான ஒரு முன்னேற்றம். ஆக அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு என்ன அடுத்து வரும்னா, அப்ப பார்த்தா தொல்காப்பியம் என்ன சொல்றோம், ஏழாயிரம் ஆண்டு காலத்துக்கு முற்பட்டது. தொல்காப்பியம் என்பது இலக்கணம் தான். எப்பொழுதுமே இலக்கணம் வந்து முதல்ல உருவாகாது, இலக்கியங்கள் உருவாக்கப்பட்டு அதை ஒழுங்குபடுத்துவதற்காகத்தான் இலக்கணம் உருவாகும். அப்படின்னா இலக்கணம் உருவாவதற்கு முன்பு ஏழாயிரம் ஆண்டு காலம் தொல்காப்பியம் அது இலக்கண நூல் என்றால் அதற்கு முன்பாக பல்லாயிரம் ஆண்டு காலம் இலக்கியம் இருந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? அப்ப தொல்லியல் அப்படின்னா நம்மளுடைய தொன்மங்கள் வந்து பல பத்தாயிரம் ஆண்டுகள் கடந்து போகுது. ஆனா இதுவரைக்கும் நமக்கு வந்து சான்றுகளாக இந்த இந்திய தொல்லியல் துறையாகட்டும் அல்லது இங்க இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்களாகட்டும் இவர்கள் என்ன சொன்னாங்க, இப்போ இப்ப வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுல தான் நிக்கிறாங்க, புரிஞ்சுதுங்களா? இப்ப ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுலதான் இப்ப வந்து நிக்குது. அதுக்கான வந்து சான்றுகளை கொடுத்திருக்காங்க. சரி, அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து இந்த ஆய்வு மூலமாக ஒரு படி மேலே சென்று இந்த கிமு முன்னூறு என்பதுல இருந்து கிமு எண்ணூறுக்கு எடுத்துட்டு போறார். அது உண்மையிலேயே பாராட்டத்தக்கது, ஒட்டுமொத்தமாக அனைவருமே வரவேற்கணும், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா இப்ப என்ன இந்திய தொல்லியல் துறை கேட்கிறாங்கன்னா, இதற்கு சான்றுகள் கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப இதற்கு என்ன சான்றுகள்? நீங்க கிமு எண்ணூறுல இருந்து ஐநூறுக்கு போகுது அப்படின்னா இப்ப எப்படின்னா உங்களுக்கு தெரியும், நான் கிபி கிமு பல பேர்த்துக்கு நம்ம நேயர்களுக்கு நான் குறிப்பா சொல்லிடுறேன், கிறிஸ்து பிறந்ததை வைத்துக் கொண்டுதான் நம்ம ஆண்டு கணக்கை ஒரு உத்தேசமாக தோராயமா பண்ணி வர்றோம். அப்ப கிறிஸ்து பிறந்ததுல இருந்து இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளா இருக்கு. அவர் ஒண்ணு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இது கிபி. கிமு அப்படின்னு பார்க்கும்போது கிறிஸ்து பிறந்ததுல இருந்து அப்படியே ஒண்ணு ரெண்டு மூணு பின்னா பின்னோக்கி போகும். அப்படி பார்க்க போனா கிமு முன்னூறு என்பது ரொம்ப பக்கத்திலையும், ஐநூறு எண்ணூறு எண்ணூறுல இருந்து ஐநூறுங்கும் போது ஐநூறு ஆண்டுகள் இன்னும் பின்னாடி போகுது. சோ அந்த அளவுக்கு கொண்டு போய் நிறுத்துவதற்காக இந்த ஆய்வை வந்து ஆய்வில் நிலைநிறுத்தி இருக்கிறார் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் நமக்கு கிடையாது. ஆனா அதே வேளையில் அதற்கான சான்றுகளை கொடுத்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா அப்படிங்கிறத நம்ம கேள்வி. அப்ப என்னென்ன விதமான சான்றுகள் எல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கறது வந்து அவங்களுக்கு ஒரு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அவங்க எது ஏத்துக்குவாங்க அப்படிங்கறதெல்லாம் முன்கூட்டியே நம்ம வந்து இருந்திருக்க வேண்டுமா வேண்டாமா? அப்ப இது பற்றிய தெளிவை வந்து யார் சொல்லணும்னு வந்து பார்த்தா முதல்ல வந்து ரெண்டு பேர் தான் சொல்ல முடியுங்க. ஒண்ணு, இந்த ஆய்வறிக்கையை இந்திய தொல்லியல் துறை யாரிடம் கொடுத்து இதை வந்து ரிவ்யூ பண்ணாங்களோ அவங்க சொல்லணும். இல்லைங்க இந்த இடத்துல இது வந்து இந்த காரணத்துக்காகத்தான் நாங்க இதை சொல்லியிருக்கோம், சோ இதுக்கான சான்றுகள் கொடுங்கன்னு அவங்க சொல்லணும். அல்லது அவங்க எதுவுமே பேச மாட்டேன்னாங்கன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணன் தான் வந்து தெள்ள தெளிவா சொல்லணும். இங்க பாருங்க, இதுக்கு இந்த கேள்விகளை கேட்டிருக்காங்க, இந்த கேள்விகள் அடிப்படையில நாங்கள் இந்த அடிப்படையில இப்ப என்ன சொல்றாருன்னா மண்ணடுக்கு முறையில தான் நாங்க வந்து பார்த்தோம். அந்த எண்ணூறுல இருந்து ஐநூறு நான் முந்தைய காலகட்டத்துக்கு பார்த்தது எப்படி பார்த்தோம்னா, இப்ப கிமு முன்னூறு முன்னூறுல வந்து ஒரு முழுமையான நகரம் அங்க இருந்திருக்கு. அப்ப அந்த நகரம் உருவாவதற்கு ஒரு காலம் எடுத்திருக்கும் இல்லையா? எடுத்தோடனே ஒரு நகரம் உருவாகி விடாது. இப்ப அது சென்னையை தான் உதாரணமா சொல்றாரு அவரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஐயா. Chennai என்பது வந்து இப்ப பெரிய நகரமா இருக்கு, ஆனா அதுக்கு முன்னாடி பல்வேறு கிராமங்கள் ஒன்றிணைந்த ஒரு நகரமா தான் மாறுச்சு. அது போலதான் அந்த அந்த கீழடிக்கு மாறி இருக்க வேண்டும். அதனால நாங்க கிமு கிமு எண்ணூறுல இருந்து ஐநூறு என்பதை சொன்னோம்னு சொல்றாரு. இதை மண்கள் மண்ணடுக்கு அடிப்படையில் சொன்னதா சொல்றாரு. இப்போ அதற்கு வந்து அப்போ ஏஎஸ்சி வந்து அதை ஏன் ஏத்துக்கல அப்படிங்கிறதுக்கு வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஐயா தான் பதில் சொல்லணும். அல்லது அவர்கள் ஏற்றுக்கொள்ளுமாறு ஒரு ஒரு லெபார்டரி டெஸ்டோ அல்லது வந்து சோதனை அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சோதனை வடிவங்களை கொடுக்கணும். ஆனா நம்ம விசாரிச்ச வரைக்கும் இந்த மண்ணடுக்கு என்பது ஏற்றுக்கொள்ளலாமா அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து தொல்லியல் துறையில பணியாற்றக்கூடிய நம்ம வந்து நிறைய பேர் வந்து வெவ்வேறு மாநிலங்கள் இருக்காங்க, வெளிநாடுகள் இருக்காங்க. அவங்கள்ட்ட நம்ம பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த மண்ணடுக்கு அடிப்படையில நீங்க பார்க்கும் பொழுது பார்க்கும் பொழுது அது வந்து எப்படி வந்து உடனே ஏற்றுக்கொள்ள முடியுமானா, எடுத்துக்காட்டாக இப்போ ஒரு வந்து ஒரு நம்ம கரண்டி ஒண்ணு இருக்கு, அது ஒரு இடத்துல ஒரு நூறு ஆண்டுகள் கழிச்சு அந்த இடத்துல ஏதாவது ஒரு நீங்க வந்து நிலநடுக்கம் நடந்திருந்தா அங்க மண்ணை புரட்டி போட்டிருக்கோம் இல்லைங்களா? மண்ணை புரட்டி போடும்போது அந்த கரண்டி கூட கீழே இருந்திருக்கலாம். அப்ப அந்த இடத்துல உங்க தொல்லியல் அகழ்வாய்வு செய்யும் போது அந்த கரண்டியை பார்த்துட்டு உடனே முடிவு பண்ணிட முடியாது. இது வந்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு சொல்ல முடியாது. அது நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு கண்ண ஒரு கரண்டியா கூட இருக்கலாம். அப்ப என்ன செய்வாங்கன்னா, இதே போல் வேறு இடங்களில் இந்த கரண்டி கிடைத்திருக்கிறதா, அது வந்து அதனுடைய ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து நீங்க வந்து என்னென்ன சோதனைகள் அப்படி மாறும். சிலர் ரேடியோ மெட்ரிக் சிஸ்டம் மூலமா பண்ணுவாங்க, சிலர் கார்பன் டேட்டிங் மூலமா பண்ணுவாங்க. இந்த பல்வேறு முறைகள் இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்படித்தான் உறுதிப்படுத்த முடியும். அந்த அடிப்படையில தான் இப்ப இவர் வந்து மண் அடுக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்ப மண்ணடுக்கின் அடிப்படையில் தான் நாங்க எண்ணூறுல இருந்து ஐநூறுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அவர்கள் விளக்கம் கேட்கிறாங்க. அது இன்னும் நீங்க வந்து உறுதியோட நீங்க விளக்கம் சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம முன் வச்சது. ரெண்டாவது, இது ஏன் பொலிட்டிசைஸ் பண்றீங்க? ஏன்னா ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இப்ப இவங்க இவங்க வந்து எண்ணூறுன்னு கூட நிறுத்துறாங்க. உடனே அவன் என்ன சொல்றான், முன்னூறு அப்படின்றாங்க இல்லைங்களா? அப்ப இது ரெண்டு பேரும் பந்தாடிட்டு இருக்காங்க தமிழருடைய வரலாற்றை.
ம்.
இதுதான் நமக்கு வந்து ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்றா இருக்கு.
ஆ.
அதனால நாங்க என்ன செய்ய என்ன சொல்றோம் அப்படின்னா, இதை வந்து அரசியல் ஆக்காதீங்க. இதை முதல்ல நீங்க டிபார்ட்மெண்டல் அடிப்படையில ஒரு துறைக்குள்ளே நடக்கக்கூடிய இதை வந்து உடனே நீங்க அரசியல்வாதிகள்ட்ட சொல்லி ஏன் வந்து வெளிப்படுத்துறீங்க? அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
ஓகே. இதுல இன்னொரு குற்றச்சாட்டு வருகிறது தமிழ் தேசியவாதிகள் மத்தியிலிருந்து. என்ன அப்படின்னா, கீழடி பற்றிய இந்த பிரச்சனை அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு சப்போர்ட் பண்ண வருகிற சு வெங்கடேசன் ஆகட்டும், கி வீரமணி ஐயா அவர்களாகட்டும், இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மூத்த திராவிட நாகரிகத்தை, ஆரியத்துக்கும் மூத்த திராவிட நாகரிகத்தை இருட்டடிப்பு செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கீழடி நாகரிகத்துடைய அந்த தொன்மத்தை கொண்டு போய் திராவிடத்துடைய அந்த குடையின் கீழே சேர்க்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வருகிறது.
இது தொடக்கத்திலிருந்தே இந்த தொடர்ந்து இதை செய்யறாங்க. இந்த திராவிடவாதிகள், திராவிட இயக்கங்கள் தொடர்ந்து இதை செய்யறாங்க. அதைத்தான் நம்ம தொடர்ந்து நம்ம எதிர்த்துட்டே இருக்கிறோம். இப்போ திராவிடம் என்பது நீங்க திராவிடர் கழகம் அப்படின்னு பெரியார் ஆரம்பிச்சாரு. அதுக்கு அவருக்கு சொன்ன காரணம், நாங்க வந்து இது தமிழ் நீங்கள் இந்த பிராமணிய பார்ப்பனியத்துக்கு எதிராக நாங்கள் வந்து மதராஸ் மாகாணத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பொதுவான ஒரு சொல்லா கொண்டு வரேன்னு சொன்னார். ஆனால் அவர் வந்து பொதுவான சொல்லா கொண்டு வரல, ஆட்களை குறிக்கக்கூடியதா திராவிடர் அப்படிங்கிற பெயர்ல கொண்டு வந்தார். அதற்கு பிறகு அவருடைய சீடர் அறிஞர் அண்ணா என்ன பண்றாருன்னா திராவிட அப்படின்ட்டு முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு இந்த இடத்தை தென்னிந்தியாவை குறிக்கக்கூடிய சொல் அப்படின்னு வராரு அவரு. அப்ப நீங்க இதுல வந்து இதெல்லாம் எப்போ எப்போ வந்து இதுக்கெல்லாம் ஒரு வேலிடிட்டி, இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு மதிப்பு இருந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மதராஸ் மாகாணம் பிரிஞ்சு தமிழர்கள் தனியாக பெரும்பான்மையா இருக்கக்கூடிய தமிழ்நாடாகவும், தெலுங்கர்கள் தமிழ் பெரும்பான்மையா இருக்கக்கூடியது ஆந்திராவாகவும், மலையாளிகள் பெரும்பான்மையா இருக்கக்கூடியது கேரளாவும், கன்னடர்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய கன்னடாவும் கர்நாடகாவும் மாறி போயாச்சு. அதற்கு பிறகு திரும்பவும் எதுக்கு திராவிட என்கிற சொல்லை சுமந்து கொண்டிருக்க வேண்டும்? அது அது இங்க இருக்கக்கூடிய அதை வந்து இரண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி கிட்டத்தட்ட ஏழரை கோடி பேர் மக்கள் தொகை இருக்க இருக்காங்கன்னா ஒரு ஆறரை கோடி பேர் வந்து இங்க தனித்தமிழ் பேசக்கூடியவங்க இருக்காங்க. அப்ப அப்படி இருக்கும்போது பெரும்பான்மை மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல எதுக்கு நீங்க திராவிடங்கிற முகமூடியை மாற்றுறீங்கிற கேள்வியோட தான் தொடர்ந்து தமிழ் தேசியவாதிகள் கேட்டுட்டு இருக்காங்க. இதற்கிடையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஏன் நமக்கு வந்து இப்போ நம்ம எந்த எல்லா பிறமொழியாளர்களும் தமிழுக்கு எதிராக செயல்படுறாங்க நம்ம என்னைக்குமே சொன்னது கிடையாது. ஆனால் அப்படி குறித்து செயல்படக்கூடிய ஒன்று ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா பிறமொழியாளர்களா இருக்காங்க. அதுதான் நமக்கு வந்து அப்ப அந்த கேள்விதான் நம்ம கேட்கிறோம். நீங்க ஏன் அந்த ஒரு எண்ணத்துல பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம கேட்கிறோமே தவிர நம்ம குறை சொல்ல. ஏன்னா ஆய்வுகள் யார் வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். நீங்க அது அதனால வந்து இவங்க தான் மேற்கொள்ளணும் அவங்க தான் மேற்கொள்ளணும்னு சொல்ல முடியாது. யாருக்கு இந்த துறையில ஆர்வம் இருக்கிறதோ அவர்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் இதே வந்து அவர்கள் அந்த மொழியின் மீது அந்த மொழியை சார்ந்தவர்களா இருந்தாங்கன்னா இன்னும் ஈடுபாட்டோடு அவர்கள் அலட்சியம் இல்லாம பணியாற்றுவாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றது.
தமிழ் சார்ந்த சிந்துவெளி நாகரிகமாகட்டும், இது போன்று கீழடி நாகரிகமாகட்டும், சிந்துவெளி நாகரிகம் திராவிட நாகரிகம் சொல்லிட்டு ஆர் பாலகிருஷ்ணன் சொல்வதாக ஒரு குற்றச்சாட்டு. அஹ் நீங்க அதை பார்த்திருப்பீங்க, சிவிலைசேஷன் ஜேர்னி ஆஃப் சிவிலைசேஷன் என்ற அந்த நூல். அதே போன்று அமர்நாத் குறிப்பிடும் பொழுது அவருடைய அந்த ஆய்வுகளும் கீழடி ஆய்வுகளும் திராவிட நாகரிகத்தை சேர்ந்தது, அதுவும் மூத்த திராவிட நாகரிகம். இப்படியான்ற சொல்லாடல்கள் தமிழ் சார்ந்த மிக முக்கியமான விஷயங்கள்ல வரும் பொழுது ஆய்வாளர்களுக்கு அந்த உண்டான அந்த இடம் அப்படிங்கிறது எப்படியாக இருக்கிறது இங்க தமிழ்நாட்டுல?
இப்போ நீங்க என்னன்னா இப்போ இந்த முதல்ல இந்த ஆர்கியாலஜிக்கல் அதே போல ஹிஸ்டாரிக்கல் வரலாற்று ரீதியா இங்க பொதுவா எதுக்காக எடுத்தாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா ராபர்ட் கால்டுவெல் வந்து எப்ப வந்து இந்த டிராவிடியன் லாங்குவேஜஸ் அப்படின்னு தென்னிந்திய மொழிகளை தான் அவருடைய அந்த ராபர்ட் கால்டுவெல் புத்தகமே டிராவிடியன் ஆர் சவுத் இந்தியன் அப்படின்னு தான் சொல்றாரு. அப்ப அப்ப என்ன சொல்றாருன்னா தென்னிந்தியா என்பதை குறிப்பதற்கு தான் அந்த டிராவிடியன்கிற சொல்ல அவர் பயன்படுத்துறாரு. அப்படி நீங்க பார்க்க போனா அது தென்னிந்திய மொழிகள் எடுத்துக்கலாம். இப்ப வட இந்திய மொழிகள் அப்படின்னு வந்து இந்து ஐரோப்பிய மொழிகள் எல்லாம் வடமொழிகளாக எடுத்துக்கிறாங்க, சரிங்களா? அதனால அந்த நிலப்பரப்பை எல்லாம் வந்து மொழி வழியாக பார்க்கும்பொழுது அந்த ஆரியன் ஒரு லிங்குவிஸ்டிக் ஃபேமிலி, இது வந்து டிராவிடியன் லிங்குவிஸ்டிக் ஃபேமிலி அப்படின்னு இந்த ஆய்வாளர்கள் பொதுவாக இந்த ராபர்ட் கால்டுவெல் காலத்துக்கு பிறகு தொடுத்து தொகுத்தாங்க. ஆனா இதை வந்து நீங்க வந்து தமிழ்நாட்டுல திராவிட இயக்கங்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த திராவிட மொழி என்பது சில என்பதையே வந்து இவர்கள் தங்களுக்கு ஒரு ஒரு அடையாளமாக எடுத்துக்கிட்டாங்க அவங்க. அப்ப வந்து ஹிந்துஸ் அப்படின்னு வந்து அது பிரிட்டிஷ்காரன் தான் அது பிரிக்கிறான். சோ இது எல்லாமே பிரிட்டிஷ்காரர்கள் ஐரோப்பியர்கள் வைத்த பெயர்கள் தானே தவிர இது உண்மையே இல்லை. இது வந்து உண்மையான அடிப்படையில கிடையாது. இவர்கள் வந்து திராவிட இந்த திராவிட இயக்கங்கள் திராவிட கட்சிகள் என்ன பண்ணிட்டாங்க, ஓ இதையே இந்த வரலாற்று ரீதியான இந்த திராவிடங்கிற சொல்லையே தங்களுக்கானதாக எடுத்துக்கொண்டு நீங்க எல்லாத்தையும் தமிழர்களை போல திராவிடர்கள் அப்படின்றாங்க. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சுப சு வெங்கடேசன் சொல்றாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோரையுமே திராவிடர்கள் தான் சொல்ல முடியும் அப்படின்றாங்க. சி நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, இந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்லக்கூடிய சொல், அதாவது உண்மையான ஆராய்ச்சியாளர்கள் சொல்ல பயன்படுத்தக்கூடிய இந்த டிராவிடியன் அண்ட் ஆரியன்கிற பயன்படுத்துறது ஆரியன் லிங்குவிஸ்டிக் ஃபேமிலி, அதே போல டிராவிடியன் லிங்குவிஸ்டிக் ஃபேமிலி, ஆரிய மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பம், இப்படிதான் பிரிக்கிறாங்களே தவிர ஆரியர்கள் திராவிடர்கள் ஒரு இனமா பிரிக்கல, இனமா பார்க்கவே இல்லை. எந்த விதமான எந்த விதமான வரலாற்று ஆய்வுகள் வரலாற்று நூல்லையும் போய் பாத்தீங்கன்னா, அதே போல நீங்க வந்து தொல்லியல் நூல்களையும் பார்த்தா இந்த திராவிட இனம் அது ஆரிய இனம் யாருமே பிரிக்கல. டிராவிடியன் லிங்குவிஸ்டிக் ஃபேமிலியை சேர்ந்த இடத்துல இருக்கிறதுனால இது வந்து டிராவிடியன் கல்ச்சர், அப்புறம் வந்து ஆரியன் லிங்குவிஸ்டிக் ஃபேமிலி இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறனால ஆரியன் கல்ச்சர் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை தான் கொண்டு வரப்பட்டதே தவிர அப்படி இல்லை. இப்ப நீங்க இதே அப்படி டிராவிடியன் அப்படிங்கிறத வந்து ஆந்திராவில ஏத்துக்கிறாங்களா, கர்நாடகாவில ஏத்துக்கிறாங்களா, கேரளாவில ஏத்துக்கிறாங்களா? அப்ப நாங்க ஏன் ஏத்துக்கணும்? சோ இது வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் தங்களுடைய தங்களுடைய திராவிட என்கிற இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த க பிம்பத்துக்கு வந்து வலு சேர்க்கும் வகையில இந்த ஹிஸ்டாரிக்கல் வரலாறு தொன்மத்தை எல்லாம் சேர்த்திக்கிறாங்க, வரலாறை திரித்து எழுதுறாங்க. நம்ம அதனாலதான் நம்ம சொல்றோம். இப்ப நீங்க இப்ப நான் தொடக்கத்துல ஒண்ணுமே இல்லைங்க, இதே சட்டமன்றத்துல என்ன சொன்னாங்க, சங்க இலக்கியங்கள் எல்லாம் இனிமேல் திராவிட இலக்கியங்கள் என்று அழைக்கப்படும் அறிவிச்சாங்களா இல்லையா? கடுமையான எதிர்ப்பு வந்தோன்னு பின்வாங்கினாங்க.
திராவிட களஞ்சியம். ம்.
ஆஹ் களஞ்சியம். அதே போல நீங்க வந்து வைகை இது இந்த நாகரிகத்தை கீழடி நாகரிகத்தை முதல்ல திராவிட நாகரிகம் தான் சொன்னாங்க. கடுமையான எதிர்ப்பு வந்ததுக்கு பிறகு வைகை அப்படின்னு மாத்தினாங்க. அதைத்தான் வந்து இப்ப பாலகிருஷ்ண ஐஏஎஸ் போன்றவர்களே வந்து பாத்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம் என்கிற அடிப்படையில அது திராவிட நாகரிகம் அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. அவருடைய குருநாதர் வந்து பாத்தீங்கன்னா ஐராவத மகாதேவன் காலத்திலிருந்து அவர்கள் சிந்துவெளி நாகரிகத்தை திராவிட நாகரிகம் நிலைநிறுத்திட்டாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து வைகை நாகரிகம் வரையிலும் கொண்டு வந்து ஒரு ஒரு வரலாற்று இணைப்பை கொண்டு வந்து இது எல்லாமே திராவிட உடைய நாகரிகம் என்பதுதான். இப்படிதான் அவங்க வந்து நிலைநிறுத்த அவங்க முயற்சி பண்ணாங்க. அதற்குத்தான் இவர் நூல்கள் எல்லாம் அந்த அந்த அடிப்படையில நூல்கள் போடுறது ஆய்வு கருத்துக்களா சொன்னாங்க. இப்ப கடுமையான எதிர்ப்பு வந்த காரணத்தினால தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமா இல்ல இல்ல இது தமிழ், தமிழர், தமிழ் ஒண்ணுமே இல்லைங்க. தமிழை என்கிற சொல் மொழி எழுத்து இருக்கு இல்லைங்களா? இவங்க அசோக அசோகனுடைய பிராமியை தான் இவங்க வந்து முதன்மையான மொழி உருவம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்கள் ராஜன் போன்றவர்களாம் வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த ஆய்வறிஞர்கள். அவர் தான் நினைக்கிறேன். அவர் என்ன பண்ணாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதற்கு முன்னதாகவே இப்போ அசோகம் அசோகன் பிராமிக்கு முன்னதாக இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக ரேடியோ மெட்ரிக் சிஸ்டம் மூலமாக கண்டறியப்பட்ட தமிழி அப்படிங்கிற ஒரு மொழி இருந்துச்சு அப்படின்னு அது இனிமே வந்து தமிழ் பிராமின்னு சொல்லக்கூடாது, தமிழி என்று தான் சொல்ல வேண்டும் நிரூபிச்சாச்சு. ஆனால் இன்னும் கூட வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஆஹ் அமர்நாத் ராமகிருஷ்ணன் போன்றவர்கள்லாம் தமிழ் பிராமி தமிழ் பிராமின்னு உச்சரிக்கிறாங்க. ஏன் அப்படி பண்றீங்கன்னு தான் கேட்கிறோம் நாங்க.
ம்.
அப்ப இது வந்து தமிழினே இருக்குங்க பேரு. அந்த அந்த இவர் கண்டறிந்து கண்டறிந்த அதே போல இந்த பானை ஓடுகள்ல தமிழ் எழுத்து வந்து கீழடியில மட்டுமே முதல்ல கண்டுபிடிக்கப்படலைங்க. அதுக்கு முன்னாடியே புறந்தள்ளியும் கொடுமணலையும் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஓகே.
இப்போ நீங்க தமிழ்நாட்டுல இதை இதை விட நிறைய சான்றுகளுடைய பல்வேறு விதமான தொல்லியல் இடங்களா இருக்கு. இன்னும் இன்னும் கூட மிக முக்கியமா நம்ம ஒரு முக்கியமா பார்க்க போனாங்க, இது கீழடியில நூற்றி பத்து ஏக்கருங்க. நூற்றி பத்து ஏக்கர்ல முதல் இரண்டு கட்டங்களாக இப்ப முதல்ல பன்னிரெண்டு கட்டங்கள் நடந்துருச்சு. பன்னெண்டு வருஷமா நடந்துட்டு இருக்குது ஆய்வுகள். அதுல முதல் இரண்டு ஆண்டுகள் தான் அமர்நாத் ராமகிருஷ்ணன் குழு பண்ணுச்சு. இவர்கள் செய்ததே வெறும் ஐந்து ஏக்கர்ல தான். நூற்றி பத்து ஏக்கர் வந்து ஒரு ஊர் இருக்குதுங்க. அதுல ஐந்து ஏக்கர் ஒரு ஓரமா வந்து நீ குழி தோண்டி சில இதெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் உடனே அந்த ஊரை பற்றியே நீங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வந்து விடக்கூடாது, சரிங்களா? முடிவுக்கு வந்து இது வைகை திராவிடத்துல இது வந்து சிந்துவெளியிலிருந்து வைகை நாகரிகம் என்று புத்தகம் எழுத நீங்க அனுமதிக்க கூடாது. அதை தான் நம்ம வந்து மிக நுட்பமா கவனிக்க வேண்டியதா இருக்கு.
ம்.
இந்த பொருளை எடுத்தோம் இந்த இடத்துல, இந்த இடத்து நாங்கள் ஆய்வு இந்த இரண்டு ஆண்டுகள் ஆய்வு செய்த அடிப்படையில் இந்த பொருட்கள் இவையெல்லாம் இத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது, இது இப்படிப்பட்டது என்றுதான் சொல்லணுமே தவிர இது அந்த நாகரிகம் இந்த நாகரிகம் என்று நம்ம திணிக்க கூடாது. ஒரு ஆய்வறிஞர்கள் இது ஆய்வறிஞர்களுக்கு சொந்த பக்கத்தில் இருக்கிறவங்க கூட அத்தனை செய்யறாங்க. இப்போ இவராகட்டும், நீங்க சு வெங்கடேசன் ஆகட்டும், பாலகிருஷ்ண ஐஏஎஸ் ஆகட்டும், இவர்கள் இவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தான். இவர் சொல்லாட்டியும் கூட அவர்கள் சொல்கிறாங்களே, அது எப்படி நீங்க வந்து முடிவுக்கு வந்து ஓட முடியும்? நூற்றி பத்து ஏக்கர் நிலப்பரப்புல ஐந்து ஏக்கர் மட்டும் இடத்தை பார்த்துட்டு நீங்க ஒரு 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 பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிறது வந்து ஆர்கியாலஜில வந்து சரியா வருமா?
ஓகே.
வராது.
ஆ.
அதே போல இன்னொன்றையும் நம்ம இடத்துல மிக முக்கியமா சொல்லணும். இப்ப சொல்லக்கூடிய கிமு எண்ணூறுல இருந்து ஐநூறுன்னு சொல்றாரு இல்லைங்களா? பொதுவாக நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஆர்கியாலஜில என்று சொல்லக்கூடிய தொல்லியல் துறையில இப்படி ஐநூறு ஆண்டுகள் வேறுபாட்டுல சொல்லக்கூடாதுன்றாங்க.
ஓ.
ஒரு நூறு ஆண்டுகள் வேறுபாட்டு இருக்கலாம். இப்ப நீங்க ஐநூறு ஆண்டுகள் உத்தேசமா சொல்றீங்க அப்படிங்கறது ஆயிருது இல்ல. அப்ப நீங்க இவ்வளவு தவறுகளை வைத்துக்கொண்டு நீங்க எடுத்தோடனே நீங்க போய் அவங்ககிட்ட வந்து நம்ம ஏன் போய் அவங்ககிட்ட இது பாஜகவுக்கும் ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான சண்டை என்பது போல நம்ம ஏன் போகணும்னு தான் நம்ம கேட்கிறோம்.
ஓகே.
நம்ம இவருக்கு ஆதரவா நிக்க போறோங்க. ஒருவேளை நாளைக்கு இந்திய அரசாங்கம் இவர்கள் சொல்வதை போலவோ அல்லது ஏஎஸ்ஐயோ இவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை, அல்லது இவர் சொன்னது பொய், அதற்கு மாறாக இங்க வந்து அதை விட தொன்மையான இடங்கள் எல்லாம் வடக்குல இருக்கு, இந்த தொன்மம் குறைவானதுதான் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம எல்லாம் சேர்ந்து இவருக்காக ஆதரவா சண்டை போட போறோம்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது நீங்க இவ்வளவு தவறுகளை வைத்துக் கொண்டு எடுத்தோன்னே நீங்க ஏன் ஒரு அரசியல் ஆக்குறீங்க? என்ன சொல்றாங்க, இதை காகமா போட்டு கிடப்புல போட்டா என்ன பண்ணுவீங்க?
Okay, okay. அவர்கள் இதை பலவீனப்படுத்துவதற்கான வாய்ப்பை இவங்களே தெரிஞ்சோ தெரியாமலோ உருவாக்கிடுறாங்க அப்படிங்கிறீங்க.
அதைத்தான் சொல்றேன் நான். அப்ப நீங்க பலப்படுத்துங்கன்றேன். நீங்க ஒட்டுமொத்தமா நீங்கள் கொடுத்த நீங்க வந்து அறிக்கை வந்து மிக மிக அருமையானது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் இந்தியா இந்தியாவுக்கே பெருமைதாங்க. இப்போ இந்தியாவினுடைய ஒரு பகுதி தமிழ்நாட்டுல இப்படிப்பட்ட ஒரு ஆழமான ஒன்று கிடைத்திருக்கிறது அப்படின்னா அது இந்திய அரசுக்கு பெருமை தானே. அவங்க அதை எடுத்துக்கல அப்படின்னா கூட இன்னும் அப்படி அப்படி ஒரு இந்திய தேசிய அளவில் அவர்கள் வந்து ஒரு வேற்றுமையாக நம்ம கண்டுக்காம விட்டா கூட நம்ம நம்மளை வந்து முன்னிலைப்படுத்த முடியுமே. இன்னைக்கு முதல் இரண்டு கட்டங்கள் தாங்க இவங்க பண்ணாங்க இந்திய தொல்லியல் துறை. அதற்கு பிறகு பத்து கட்டங்கள் தமிழ்நாடு தொல்லியல் துறை எடுத்து பண்ணுச்சு. அதற்கு முன்பாக தமிழ்நாடு தொல்லியல் துறை இயங்காமே கிடந்துச்சுன்னே சொல்லலாம். ஆஹ் இந்த அளவுக்கு வேகமாக இயங்காம இருந்துச்சு. எடுத்துட்டாங்கல்ல. அப்ப நீங்க வந்து இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, சரி இப்ப இந்த சண்டை போயிட்டு இருக்குது, யாருக்கோ அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கும் அவருடைய தலைமையகத்துக்கும் சண்டை போயிட்டு இருக்கு. இது அரசியல் தளத்தில் விவாத பொருளாக்கிட்டாங்க, நீங்கள் ஊடக தளத்தில் விவாத பொருளாக்கிட்டாங்க. அது ஏன் அவ்வளவு ஆக்குனீங்க? முதல்ல நீங்க வந்து சான்றுகளை அவங்க கேட்கறது கொடுத்து பாருங்க, கொடுத்துட்டு ஏற்றுக்கலைன்னா சொல்லுங்க, நம்ம வந்து எல்லாம் சேர்ந்து போராடுவோம். நீங்க ஏன் இப்ப நீங்க வேணும்னே பண்றீங்களான்னு கேட்போம். நம்ம எடுத்த உடனே அவன் நான் இல்ல அவன் அப்ப நான் என்ன கேட்டிருக்கேன், நீங்க எண்ணூறுன்னு சொல்லியிருக்க, அந்த எண்ணூறுக்கு வந்து ஆத்தன்டிக்கா நீங்க வந்து சான்றுகள் கொடு, நம்ப நம்பத்தகுந்த வகையில் நீங்கள் அறிவியல் சான்று கொடுன்னு கேட்கிறாங்க. அப்ப நம்ம அதை கொடுப்பதற்கு உண்டான முயற்சிகளை பண்ணலாம். இல்ல நாங்க கொடுத்திருக்கிற இந்த சான்று சரியானதுதான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு நம்ம வாய்ப்பு இருக்கு, அதற்கும் சான்று இருக்கு. அதை முதல்ல செஞ்சுட்டு அடுத்த போராட்டத்துக்கு போயிருக்கலாம், அடுத்த அறிக்கைகளுக்கு போயிருக்கலாம். ஏன்னா நம்ம சொன்னது. அப்ப ஏன் அதை அவசரப்பட்டு பண்ணுனீங்க அப்படின்னு தான் சொல்றோம். இவங்களுக்கு நம்ம எதிராக சொல்லல, ஆனால் இதெல்லாம் நீங்க செய்யும் பொழுது எங்களுக்கு ஐயம் வருகிறது அப்படின்னு தான் நம்ம சொன்னோம். நம்ம
அப்ப இந்த குழப்பங்களுக்கு, இந்த முரண்பாடுகளுக்கு தீர்வாக என்ன இருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஆஹ் இப்ப என்ன நம்ம சொல்றோம்னா, இப்போ ஏஎஸ்ஐ இப்படி கேட்டிருக்கு, அதனுடைய அதிகாரி இப்படி சொல்லியிருக்காரு, இது இந்திய அரசாங்கத்திற்கும் தமிழ்நாடுனுடைய தொன்மத்துக்கும் எதிரானது என்பதை போல அரசியல் வாத விவாதங்கள் போயிட்டு இருக்கு. அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, இதுக்கு ஒரு தீர்வு வேணும் இல்லைங்களா? சும்மா சண்டை போட்டுட்டே பேசிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? அதனால இதுக்கு தீர்வாக நம்ம என்ன சொல்றோம்னா, இரண்டு ஆய்வுகள் தான் வந்து இந்திய தொல்லியல் துறை பண்ணியிருக்கு, இரண்டு கட்டம் தான். மீதி பத்து கட்டங்கள் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை பண்ணியிருக்கு. அங்க அகழ்வாராய்ச்சி, அதே போல மியூசியம் என்று சொல்லக்கூடிய அருங்காட்சியகம் அமைச்சிட்டாங்க. இப்ப திறந்த வெளி அருங்காட்சியகம் அமைக்க போறாங்க. அதனால நம்ம என்ன சொல்றோம், தமிழ்நாடு அரசு கிட்ட, குறிப்பா தமிழ்நாடு தொல்லியல் துறை நம்ம என்ன வேண்டுகோளா வைக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் இந்த ஒன்பது ஆண்டுகள்ல பார்த்திருப்பீங்கல்ல, இது எத்தனை ஆண்டுகள் பழமையானதுன்னு நீங்க ஆய்வு செய்து நீங்கள் வந்து சோதனை கூடத்துல வந்து ஆய்வு செஞ்சு அறிக்கை தயாரிச்சிருப்பீங்க இல்லையா? ஏன்னா ஒன்பது பத்து கட்ட அகழ்வாய்வு அறிக்கை இருக்கும் இல்லையா தமிழ்நாடு தொல்லியல் துறையிட்ட. அப்ப அதை அவர்கள் வெளியிடும் பொழுது அது எத்தனாயிரம் ஆண்டுகள் பிற்பட்டது அப்படின்னு தெரிஞ்சு போயிருது. ஒருவேளை இவர்களுடைய தமிழ்நாடு தொல்லியல் துறையினுடைய ஆய்வுல எட்நூறு இல்ல ஆயிரம் ஆண்டுகள் பிற்பட்டதுன்னு வந்தா எல்லாருக்கும் மகிழ்ச்சி தானே. அதை இந்திய தொல்லியல் துறை கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா இந்திய தொல்லியல் துறை அனுமதி கொடுத்து விட்டது தமிழ்நாடு தொல்லியல் துறைக்கு. நீங்க கீழடியை பொறுத்த வரைக்கும் நீங்க மேற்கொண்டு நீங்களே வந்து சோதனை பண்ணி நீங்க முடிவு முடிவு வெளியிட்டுக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இந்திய தொல்லியல் துறை அந்த அனுமதி நம்ம கொடுத்துருச்சு. அப்ப முதல் இரண்டு கட்டத்தில் இருக்கக்கூடியதற்கு இவருக்கு இவ்வளவு அரசியல் பண்றீங்க, மீதமுள்ள ஒன்பது கட்டங்கள் வந்து பத்து கட்டங்கள் பண்ணப்பட்டிருக்குது இல்ல, அந்த அறிக்கையை வெளியிட சொல்றோம் நம்ம.
அப்போ இப்ப யார் சொல்றது உண்மைன்னு தெரிஞ்சிடும் இல்லையா? இப்ப தமிழ்நாடு தொல்லியல் துறை அந்த ஒன்பது பத்து கட்ட அறிக்கையில் எடுத்து இது கிமு எட்நூறு இல்லப்பா, அது கிமு ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் போகுது, அதற்கான நாங்கள் வந்து அறிவியல் பூர்வமான சான்றுகளை எங்க கையில வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா இந்திய தொல்லியல் துறையும் அமைதியாகும். அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு பிரச்சனை இல்லை இல்லையா? அப்ப அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொன்னது சரின்னு ஆகும் இல்லையா? அந்த ஒரு நல்ல வாய்ப்பையாவது அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு ஏற்படுத்தி கொடுக்க சொல்றோம் நாம. இப்போ at the end of the day Amarnath Ramakrishnan ஒரு அதிகாரிங்க, அவர் ஒரு அத்தனை பணிகள் செஞ்சிருக்காரு, அவரை நம்ம டீக்ரேட் பண்ணக்கூடாது, எந்த இடத்துலயும் நம்ம அதை நம்ம பண்றது இல்லை.
okay.
மாறாக இது போன்ற சச்சரவுக்குள்ளே இதை ஏன் கொண்டு போகணுங்கிற கேள்விதான் நம்ம கேட்கிறோம். எனவே தமிழ்நாடு அரசாங்கம் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வரையிலும் அவர்கள் உண்மையிலேயே அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொன்னதை போல கீழடி நாகரிக நகர நாகரிகம் என்பது கிமு எண்ணூறிலிருந்து ஐநூறா அல்லது அதற்கு இன்னும் பின்னாடி போகுதா என்பதை அவங்க உறுதியா சொல்லிட்டாங்கன்னா ஒட்டுமொத்தமாக நமக்கு வந்து உலக அளவுல கீழடி நாகரிகம் மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு அடுத்தடுத்து வரக்கூடிய தமிழ்நாடு தொல்லியல் துறை செய்ய போகிற அத்தனை ஆய்வுகளுக்கும் மிகப்பெரிய ஊக்கமா இருக்கும். தமிழருடைய தமிழருடைய தொன்மம் என்பது உலக அளவில் அறியப்படும் அப்படிங்கிறதான் நான் ஒரு முன்வைக்கக்கூடிய கருத்தா இருக்கு.
நிச்சயமா சார். விரிவான கருத்துக்களுக்குமே தகவல்களுக்குமே நன்றி சார். தொடர்ந்து நம்ம இன்னொரு தருணத்துல இணைவோம். நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.